ஏற்கனவே மின்சாரத்துறையில் 1000 கோடி ஊழல், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது மின்சாரத்துறையில். அந்த பிரச்சனைகளோட சேர்த்து இன்னைக்கு ஒப்பந்த ஊழியர்களை கொண்டு வந்து நிரப்புவதன் மூலமாக மிகப்பெரிய பிரச்சனையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது மின்சாரத்துறை. இந்த மின்சாரத்துறையில் 2007க்கு பிறகு எந்த ஒரு ஊழியரும் பணி நிரந்தரம் செய்யப்படவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இந்த மின்சாரத்துறையை பொறுத்த அளவுக்கு 40,000க்கும் அதிகமான காலி பணியிடங்கள் இருக்கு. ஆனால் அவற்றையெல்லாம் நிரப்பாம ஒப்பந்த ஊழியர்களை வைத்து வேலையை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்ற விஷயமும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக நம்ம 2-3 நாட்களுக்கு முன்னாடி அறப்போர் இயக்கத்துக்கிட்ட ஒரு பேட்டி நம்ம எடுத்தோம்னா அதிலும் ரொம்ப அச்சுறுத்தக்கூடிய அளவுக்கான பல விஷயங்களை அவங்க சொல்லியிருந்தாங்க. 30 பேர் செய்ய வேண்டிய வேலையை 3 பேர்கிட்ட கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்கன்ற கேள்வியெல்லாம் அவர் கேட்டிருந்தாங்க. அதுவும் கூடுதலான செய்தி. இப்போ இதில் மின்சாரம் தாக்கி இறந்தவங்கன்னு ஒரு பட்டியல் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட 150க்கும் அதிகமானவங்க இந்த மின்சாரத்தினால தாக்கி பலியாகி இருக்கிறாங்க. இப்போ இவங்க ஒப்பந்த ஊழியர்கள் அப்படிங்கிற காரணத்தினால அரசினுடைய நிவாரணம் அவங்களுக்கு சரியான முறையில் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. ஏன்னா அரசு பணியாளர்களுக்கு மட்டும்தான் அரசு நிவாரணம் வந்து அரசு முறைப்படியாக என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுப்பாங்களே தவிர ஒப்பந்த பணி கான்ட்ராக்ட் பேஸ்டாக வரவங்களுக்கு யாருமே பெரிய அளவில் கவனம் செலுத்த மாட்டாங்க.